அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். இப்போது பதிவு பார்த்தீங்கன்னா கத்தரி செடிக்கு ஊட்டமேற்றி ஆட்டு எரு வச்சு நம்ம ரிசல்ட் பார்க்குறோங்க. இப்போ ஒரு பத்து நாளுக்கு முன்னே நம்ம வந்து ஆட்டு எரு வச்சுருந்தோங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மழை பெஞ்சிருதுங்க. மழை பெஞ்ச பிறகு நம்ம வந்து அந்த தோட்டத்தை விசிட் பண்ண போயிருந்தோம். ஒரு செடிக்கு ஒரு கையால் தாங்க அள்ளி போட்டு நம்ம மண்ணு தள்ளி மூடணுங்க. எண்ணற்ற மண்புழுக்களுங்க. இவ்வளோ மண்புழு அந்த நிலத்துல இருந்ததான்றது அந்த நிலத்துக்காருக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குங்க. சொல்லவே முடியலங்க. ஒவ்வொரு செடிகளையும் அவ்வளோ மண்புழுக்களுங்க குட்டி குட்டி குட்டியாக உருவாகிட்டே இருக்குங்க. அவர்களுக்கு அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளோட உரத்தோட தன்மை வந்து அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யுதுங்க. ஒரு கைப்பிடி எடுத்து போட்டால் கூட வேலை செய்யும்னு சொன்ன பாருங்கள் நான் வீடியோவில். அந்த ஒரு கைப்பிடியில் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு மட்டும் பாருங்கள். இதை விட ஒரு சான்று நான் என்ன சொல்லணும்னு தெரியலங்க. ஒவ்வொரு செடிக்கடியும் அவ்வளோ மண்புழுக்கள். நம்ம மண்புழு அதாவது கோடிக்கணக்கான மண்புழு உற்பத்தி ஆகும் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இங்கே தாங்க உற்பத்தி ஆகுது. அவ்வளோ மண்புழுக்களுங்க. இந்த அளவுக்கு மண்புழு உற்பத்தி ஆச்சுன்னா நிலம் வந்து சீக்கிரமாக வளமாகுங்க. செடிகளும் வந்து சீக்கிரமாக வந்து மண்புழு வந்து அதிகமான சத்துக்கள் கிடச்சி செடி நல்லா வளமாக இருக்குங்க. இந்த தரமான இயற்கை உரம் வேண்டுமென்றால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம். கண்டிப்பாக.